பிரியமானவர்களே, தேவன் உங்களுடைய காரியத்தை தாமதிக்கிறார், உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தராமல் ஒரு தாமதத்தை உண்டாக்குகிறார் என்று நீங்கள் உங்களுடைய இருதயத்துல உள்ளத்துல நினைக்கிறீங்களா? என்னுடைய ஜெபம் இன்னும் கேட்கப்படல, என்னுடைய காரியம் இன்னும் விசாரிக்கப்படல, என்னுடைய வேண்டுதல் இன்னும் தேவனுடைய செவியில போய் எட்டுனது மாதிரி எனக்கு தெரியல, ஒரு தாமதம் உண்டாகிறது என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்துல நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ இந்த செய்தி உங்களுக்கு தான். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய காரியத்துல நம்முடைய ஜெபத்துல ஏன் தாமதம் உண்டாக்குறது மாதிரி சூழ்நிலை காணப்படுகிறது என்று நம்ம பார்க்கலாம். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வோனுக்கு முன்பதாக செய்யும்படி எச்சரிக்கையாயிரு. ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் ஜனத்தை போக விடான். இங்கே தேவனாகிய கர்த்தர் மோசேயின் இடத்துல சொல்லுகிறார், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல ரொம்ப அடிமைகளாக நடத்தப்பட்டு ரொம்ப துயரத்தை அனுபவித்து ஒரு இக்கட்டுல அந்த ஜனங்கள் இருந்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார்கள். தேவனே, எங்களுடைய சூழ்நிலையை பாருங்க, நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த இக்கட்டான இந்த பாதையை நீங்க பாருங்கன்னு சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் ஒரு அழகான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நிச்சயமாகவே நான் உங்களை இந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிப்பேன், இந்த இக்கட்டிலிருந்து உங்களை விடுவிப்பேன், நீங்க போய்கொண்டிருக்கிற இந்த கடினமான இந்த உபத்திரவத்தின் பாதையிலிருந்து உங்களுக்கு ஒரு நான் விடுதலையை தந்து உங்களை நல்ல செழிப்பான ஒரு தேசத்துக்கு உங்களை கொண்டு போய் விடுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு அந்த ஜெபத்துக்கு ஒரு பதிலை தருகிறார். ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயின் இடத்துல இந்த காரியத்தை சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் என் ஜனத்தை இந்த எகிப்திலிருந்து கொண்டு போவேன், நீ பார்வோன் இடத்துல போய் இந்த காரியத்தை குறித்து பேசு, அற்புதங்களை நீ செய், அடையாளத்தை செய், ஆனாலும் பார்வோனுடைய இருதயத்தை நான் கடினப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி தேவனாகிய கர்த்தர் மோசேயின் இடத்துல சொல்லுகிறார். தேவன் தானே சொன்னார் நான் உங்களை விடுதலை ஆக்குவேன்னு சொல்லி. அப்போ தேவன் பார்வோனுடைய இருதயத்தை லகுவாக்கிட்டா அந்த காரியம் ரொம்ப சுலபமா அந்த ஜனங்களுக்கு விடுதலை கிடைச்சிடும் இல்லையா? ஆமா பிரியமானவர்களே, சில நேரத்துல தேவன் செய்கிற காரியம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த இடத்துல பார்வோனுடைய இருதயத்தை தேவன் லகுவாக்கிவிட்டால் எவ்வளவு ஈஸியா அந்த ஜனங்க அந்த இடத்துல இருந்து விடுதலை பெற்று சுதந்திரமாக வெளியே வந்து விடுவார்கள் இல்லையா? ஆனால் தேவன் அப்படி செய்யாமல் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறார்.
அப்போ தேவன் அந்த ஜனங்களுடைய விடுதலையை தாமதப்படுத்துகிறார், தாமதம் உண்டாக்குகிறார் என்றுதான் இதை பார்க்கும் பொழுது நமக்கு தோன்றும். ஆனால் இன்னும் ஒரு காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாய் அது விளங்கும். தேவன் தாமதப்படுத்தவே இல்லை. தேவன் ஒரு நாளும் நம்முடைய ஜெபத்தை லேட்டாய் கேட்கின்ற தேவன் இல்லவே இல்லை. நம்முடைய உள்ளம் சில நேரத்துல அப்படியே சோர்ந்து போகிறது அல்லவா? என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கல, நான் ரொம்ப நாளா இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், என்னுடைய கணவருக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய இந்த வேலைக்காக, என்னுடைய படிப்புக்காக என்று சொல்லி ரொம்ப நாள் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறீர்கள் அல்லவா? ஆனாலும் எனக்கு எந்த ஒரு பதிலுமே எனக்கு கிடைக்கலையே, என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு தாமதமாகிறது, கர்த்தர் என்னுடைய காரியத்தை விசாரிக்கிறதற்கு தாமதப்படுத்துகிறாரே, அப்படியே என் வாழ்க்கை போய்கொண்டே இருக்குதே என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்துல நீங்க நினைக்கலாம். இந்த இஸ்ரவேல் ஜனங்க கூட அப்படி நினைத்திருப்பார்கள். தேவன் தானே எங்களை விடுதலை ஆக்குவேன் என்று சொன்னார், இப்போ தேவனே பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறதுனால எங்களுடைய விடுதலை தாமதமாகிறதே என்று சொல்லி அந்த ஜனங்க ரொம்ப ஆஹ் ஒரு அங்கலாய்ப்போடு ஒரு கவலையோடு கூட அந்த ஜனங்க இருந்திருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் நம்மேல் ரொம்ப கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் ரொம்ப கரிசனை உள்ளவராய் அவர் இருந்திருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். யாத்ராகமம் ஏழாம் அதிகாரத்துக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம். அதுல நான்காவது வசனம், பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான், ஆகையால் எகிப்துக்கு விரோதமாக நான் என் கையை நீட்டி மகா தண்டனையினால் என் சேனைகளும் என் ஜனங்களுமாகிய இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுவேன். தேவன் சொல்லும் பொழுது மகா தண்டனை என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அப்போ தேவன் தன்னுடைய உள்ளத்துல மனசுல வைத்துக் கொண்டிருந்தது என்ன என்று சொன்னால், என் ஜனங்களை உபத்திரவப்படுத்தின அந்த பார்வோனையும் அவனுடைய நபர்களையும் மகா தண்டனையினால் நான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் சில நபர்கள் உங்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் தீங்கை செய்திருக்கலாம், தீங்கை பிணைத்து கொண்டும் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவைகளை எல்லாம் கணக்குல வைத்திருக்கிறார். அவர் தானே சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி. அப்போ தேவனாகிய கர்த்தர் நமக்கு விரோதமாய் ஒரு தீங்கை அனுமதிப்பாரா? நமக்கு விரோதமாய் ஒரு தீங்கு உருவாக்கப்படும் பொழுது, நமக்கு விரோதமாக மனிதர்கள் ஒரு தீங்கான காரியத்தை செய்யும் பொழுது அதை பார்த்துக்கிட்டு சும்மா சும்மா இருப்பாரா? ஒரு பக்கத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விடுதலை நோக்கி நடத்தி கொண்டிருந்தார். இன்னொரு பக்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த எகிப்து முழுவதும் மகா வாதையினால் அந்த ஜனங்கள், அந்த தேசம் முழுவதும் அந்த வாதையை அனுபவிக்கும்படிக்கு ஆண்டவர் அனுமதித்தார். கடைசியில அந்த எகிப்தினுடைய தலைச்சன் பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் சங்காரம் பண்ணு பண்ணுகிறதுனால மகா பெரிய ஒரு தண்டனையை அந்த எகிப்தியர்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் ஆஹ் அந்த காலகட்டத்துல செய்தார். என்னுடைய பிள்ளைகளை நீ கொடுமையாய் நடத்தினி அல்லவா, என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நீ எழும்புன அல்லவா, நான் உனக்கு விரோதமாய் எழும்பி அதுக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லி ஒரு தண்டனையை ஆண்டவர் ஒரு பக்கத்துல கொடுக்கிறார். இதை நம்ம பார்க்கலாம் வேதத்திலிருந்து. ரெண்டாவது, தேவனாகிய கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட உபத்திரவங்கள், அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியெல்லாம் அவர் கணக்குல வச்சிருக்கிறார். அந்த ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் வெளியே கொண்டு வரும் பொழுது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மையை பெற்றுக்கொண்டுதான் அந்த ஜனங்க வெளியே வராங்க. தேவனாகிய கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல சொல்றாரு, நீங்க புறப்பட்டு போகும் பொழுது நீங்க போய் எகிப்தின் இடத்துல போய் நீங்க கேளுங்க, ஒவ்வொரு வீட்லயும் நீங்க போய் கேளுங்க, அப்போ உங்களுக்கு வெள்ளி உடைமைகள் பொல் பொன் உடைமைகளை அவர்கள் எடுத்து கொடுப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. இதுதான் இங்க அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்த பாடுகள். அவர்களுக்கு சரியான ஒரு ஊதியம் கூட கொடுக்கப்படலை. அவர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார்கள். ஆனா அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலனை அவர்களுக்கு அந்த எகிப்தியர்கள் கொடுக்கவே இல்லை, அப்படியே பிடுங்கி வைத்துக் கொண்டார்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு போகும்பொழுது ஆண்டவர் பாருங்க, அதை கணக்குல வச்சு என்னுடைய பிள்ளைகளுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய பலனை நீ தடுத்தல்ல இல்லையா, அதை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி அதை பிடுங்கி என் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய பலன்கள் இன்னும் வராமல் இருக்கிறதா? நியாயமாய் கிடைக்க வேண்டிய ஊதியம், நியாயமாய் கிடைக்க வேண்டிய பணம், நியாயமாய் கிடைக்க வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள் மனிதர்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்களா? தேவன் அதையும் கணக்குல வைத்திருக்கிறார், அதையும் கணக்குல வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கட்டாயம் ஒரு நாள் அது உங்களுடைய கரத்துல வந்து சேரும், உங்களுடைய குடும்பத்துல வந்து சேரும். நீங்க கலங்கவே கலங்காதீங்க. பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய தாமதத்துக்கு ஆஹ் பின்பாக இப்படி பெற்ற தேவனுடைய கரத்தினுடைய கிரியைகள் காணப்பட்டது அல்லவா? அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஏறெடுத்த ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பின்பதாக தேவனுடைய கரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கத்துல உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும், இன்னொரு பக்கத்துல உங்களுக்கு அநீதி இழைத்த ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய தீர்ப்புகள் வழங்கப்படும். உங்களுடைய பலன்களை தடுத்த ஒவ்வொரு இடத்திலும் இருந்து அந்த பலன்கள் எடுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதியாய் அவர் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் தாமதிக்கிறதே இல்லை. அவர் சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான ஆசீர்வாதங்களை அவர் தருகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க சோர்ந்து போகவே சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேவன் செய்து கொண்டே இருக்கிறார் காரியத்தை. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் ஒரு பக்கம் வாய்க்காமல் போகும்படிக்கு தேவன் தான் செய்கிறார். உங்களையோ முன்பாக தேவன் தான் அழைத்து கொண்டு போகிறார். உங்களை கொண்டு போய் சரியான டைம்ல சரியான நேரத்துல எங்கே கொண்டு போய் நிறுத்த வேண்டுமோ அங்கே கொண்டு போய் நிறுத்தி உங்களுடைய தலையை உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக உயர்த்தி அவர் வைப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவராயிருப்பார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. பிரியமானவர்களே, தேவன் ஒரு நாளும் தாமதிக்கிறதே அல்ல, தாமதிக்கிறதே அல்ல. அவர் சரியான நேரத்துல சரியான நன்மைகளை அவர் கொண்டு வரும்படிக்கே அவர் வந்து சகலத்தையும் அழகாய் திட்டம் பண்ணுகிறார். இந்த இஸ்ரவேலுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கும் பொழுது அவங்க எதிர்பார்த்தது ஒரே ஒரு காரியம் மாத்திரம்தான், விடுதலை மாத்திரம்தான். ஆனால் அந்த ஜனங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நியாயத்தை செய்ய வேண்டும் அல்லவா? அந்த ஜனங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஊதியம், கொடுக்கப்பட வேண்டிய நன்மைகள், பலன்கள் சரியாக நீதியின்படி கொடுக்கப்பட வேண்டும் அல்லவா? இது எல்லாம் தேவன் அந்த ஜனங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லிதான் சற்று தாமதப்படுத்தினது மாதிரி காணப்படுகிறது சூழ்நிலை. ஆனாலும் அந்த ஜனங்களுக்கு சரியான பலனை தேவன் தந்து அந்த ஜனங்களுடைய சத்துருக்கள் சரியான தங்களுடைய பலனை அடையும்படிக்கும் வைத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழகாய் தேவனாகிய கர்த்தர் சரியான நேரத்துல வெளியே கொண்டு வந்தார் பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்களுக்கு சரியான நேரத்துல ஒரு பதிலை நீங்க எதிர்பார்க்கலாம். பிரியமானவர்களே, தேவன் ஒரு நாளும் தாமதிக்கிறதே அல்ல. சிறந்ததை தரும்படிக்கு, சிறப்பாய் அதை செய்து முடிக்கும்படிக்கு ஆண்டவர் பொறுமையாய் ஒவ்வொன்றையும் செய்கிறார். இந்த பூமியை ஆண்டவர் படைக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆஹ் ஒவ்வொரு படைப்புகளை ஆண்டவராகிய கர்த்தர் அழகாய் படைத்தார் அல்லவா? அதை ஏதாயிலும் குறை நம்ம சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது பாருங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய கரம் அற்புதத்தை செய்யும் பொழுது நீங்கள் அவருக்குள்ளே மகிழ்ந்து துதிப்பீர்கள். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். கர்த்தர் உங்களுக்கு உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுதும் நாம் இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் தெய்வமே, இந்த நல்ல நேரத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர், எங்களுடைய வாழ்க்கையில சில நேரத்துல நாங்கள் எங்களுடைய ஜெபங்கள் தாமதிக்கிறதே, எங்களுடைய வேண்டுதல் இன்னும் கேட்கப்படலே என்று சொல்லி எங்களுடைய உள்ளம் அப்படியே துக்கத்தோடு காணப்படும். ஆனாலும் நாங்கள் ஒன்றை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில நீர் ஏற்படுத்தின அந்த தாமதம் அது அவர்களுடைய நன்மைக்காக, அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, சிறந்ததை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கே ஆண்டவரே நீர் அப்பேற்பட்ட காரியத்தை நீர் செய்தீரப்பா. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே தாமதம் வருகிறது போன்று அவர்களுக்கு தோன்றினாலும் தேவனாகிய கர்த்தர் அவருடைய எல்லா காரியத்தையும் நினைவில் வைத்திருக்கிறீரப்பா. அவருடைய வேண்டுதல்களை ஆண்டவரே நீர் நிறைவேற்றும்படிக்கு ஆண்டவரே மிகவும் வாஞ்சை உள்ளவராய் நீர் இருக்கிறீரப்பா. சரியான நேரத்துல சரியான டைம்ல ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அவருடைய ஜெபத்தை ஜெபத்துக்கு உண்டான பதிலை நீங்க தந்து நீங்க ஆசீர்வதிப்பீங்க ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்ளுவீராகப்பா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆற்றி தேற்றுவீராகப்பா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.